ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம சேனலில் இன்றைக்கி சோம்பேறி சிக்கன் தான் செய்ய போகிறோம். அதுக்காக நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் வெங்காயம் 2 கட் பண்ணது, தக்காளி 1 கட் பண்ணது, இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், குருமிளகுத்தூள் 1 ஸ்பூன், தயிர் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். தயிர் சேர்த்துனா சிக்கன் சாஃப்டாக வேகும், அதுக்காக. கரம் மசாலா 1/2 ஸ்பூன், மல்லி இலை போட்டுக்கலாம். ஆயில் சேர்த்திக்கலாம் கொஞ்சமாக. ஆயில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா கலக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். சூப்பராக வெந்து வருது பாருங்கள். நம்ம தண்ணி சேர்த்தவே இல்லை, தண்ணி இதிலே வருது பாருங்கள். நம்ம கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம், தண்ணி சேர்த்த வேண்டியதில்லை. ட்ரையாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இது பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது சப்பாத்தி கூடயும் ரசத்து கூடயும் சுடு சாப்பாடு கூட சாப்பிட்டா சூப்பரான வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. Bye friends.